ஏனுங்க எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் தளபதி விஜய் வந்து மூணு குரங்குகளை தங்க நாணயம் கொடுத்து வளர்க்குறாராமப்பா. யாரப்பா அந்த மூணு குரங்குக அப்படின்னு நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க ஆவலாக இருப்பீங்கன்னு தெரியுது. அது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சூர்யா வந்து ஜெய்பீம் படத்துக்கு அப்புறமா வந்து நடித்தா லாயரா தாப்பா நடிக்கணும், அதுதான்ப்பா நம்மளுக்கு நல்லா ஓடுதுன்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்கிறாரு. அந்த படம் எந்த படம், யாருப்பா டைரக்டர், அந்த படம் வந்து எங்கே எடுக்க போகிறாங்க, எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருவோம்.
ஆனா நீ சிபாரிசே இல்லாம அவார்டு வாங்கிடுவியா?
அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவகார்த்திகேயன் வந்து ஜெயம் ரவியை போட்டு பொழந்தெடுக்க போறாராமா. அந்த படம் எந்த படம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க.
டேய், என்னடா?
சித்தார்த், சித்தார்த்,
டேய், என்னடா சொல்ற?
அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி விஜய் வந்து த்ரிஷா கூடயே சுற்றிட்டு இருக்கிறாராமா. அதை பற்றின ஒரு முக்கியமான கண்டென்ட் ஒன்று சிக்கியிருக்குது, அதை பற்றியும் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம அட்லியை வந்து ஒரு பாலிவுட் டேங்கர் வந்து உருவகேலி பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு வந்து செருப்படி கொடுக்குற விதமாக வந்து அட்லி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கிறாரு. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க.
Let's scream Atlee, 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 Atlee.
So skip பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வாங்க நேராக வீடியோக்கு போகலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு இந்த சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க நேராக வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டாக வந்து தளபதி விஜய் வந்து மூணு குரங்குகளை தங்க நாணயம் கொடுத்து வளர்க்குறாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நம்ம அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நயன்தாரா வந்து ரீசெண்டாக பகிரங்கமாக ஒரு யூடியூப் சேனலை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. அதில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த யூடியூப் சேனலில் வந்து ஐம்பது வீடியோ போட்டிருந்தாங்கன்னா நாற்பது வீடியோ வந்து என்னை பற்றி தான் தப்பாக பேசி தான் வந்து அந்த யூடியூப் சேனலே சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுருந்தாங்க. அது வேறு எந்த சேனலும் இல்லை, வலைப்பேச்சு அப்படிங்கிற சேனல் தான். இப்படி ஒரு குற்றச்சாட்டு போயிட்டுருக்க நடுவில் வந்து யோகி பாபு வந்து அந்த யூடியூப் சேனலை பற்றி ஒரு விம விமர்சனம் பண்ணியிருந்தார். என்னென்னா வந்து என்னை பற்றி தப்பு தப்பாக இந்த சேனலில் வந்து பேசுகிறாங்க, எதுக்குப்பா பேசுகிறாங்க, எதுக்கு இந்த மாதிரி தப்பு தப்பெல்லாம் என்னை பற்றி பேசுகிறீங்கன்னு சொல்லி நானே வந்து டேரெக்டாக அவங்க அவங்ககிட்ட பேசியிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை பற்றி பேசாமல் இருக்கணும்னா எங்களை நீங்கள் கவனிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் வந்து யோகி பாபு அந்த யூடியூப் சேனல் மேலே பகிரங்கமாக வந்து சொல்லியிருந்தார். இதை கேட்டோடனே அந்த யூடியூப் சேனல் இருக்கிற மூணு பேருமே வந்து இல்லை நாங்கள் அப்படி பேசலை, அப்படி இல்லைங்கிற மாதிரியெல்லாம் மறுப்பு தெரிவிச்சுட்டு தொடர்ந்து கொஞ்ச நாள் பேசுனாங்க. இப்போ வந்து சுத்தமாக அவங்கள பற்றி பேசுறதில்ல. இது வந்து ஒரு பக்கத்தில் போயிட்டுருக்க இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வருதுன்னா வந்து தளபதி விஜய் வந்து அவங்களுக்கு வந்து அந்த யூடியூப் சேனலுக்கு தங்க நாணயம் வந்து பரிசாக கொடுக்குறாரா.
சாதாரணமாக அந்த கேள்வியை கேட்டாங்க. அந்த கோல்டு காயின் வேல்யூ தெரியாமல் கேட்டாங்க.
அதை நான் கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் வாங்கி வச்சுருந்தேன்.
சரி.
ரொம்ப வினோதமான கோல்டு காயினுங்க அது.
அப்படியா?
ஆமாம்.
ஆ.
எதுக்கு கொடுக்குறாருன்னா வந்து அவர் சினிமா துறையில் அவரை பற்றி கொஞ்சம் உயர்த்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காகவும், இப்போ வந்து அரசியலில் அவர் குதிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அரசியல் கலந்து சினிமா கலந்து அவரை வந்து உயர்த்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தங்க நாணயம் வந்து அடிக்கடி கொடுக்கறதா வந்து இப்போல்லாம் வதந்திகள் வந்துட்டு இருக்குது. இது வதந்தியா இல்லை உண்மையாகவே தங்க நாணயம் வந்து அந்த வலைப்பேச்சு சேனலுக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து நியூஸில் அடிபட்ட விஷயங்கள். இதைத்தான் வந்து இன்றைக்கி யூடியூப் சேனலில் ஒரு சில செய்தி சேனல்கள்லாம் வந்து அரசல் புரசலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. தளபதி விஜய் வந்து தன்னோட அரசியல் சுய லாபத்துக்காக வந்து இந்த வலைப்பேச்சு சேனலுக்கு காசு கொடுத்து பேச வைக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக இந்த வலைப்பேச்சு சேனலில் வந்து தொடர்ந்து சினிமா செய்திகளும் அந்தரங்க விஷயங்களும் தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அரசியல் குறித்து டிஎம்கே பற்றி பேசுகிறது, நம்ம சீமான் அவர்களை பற்றி பேசுகிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இப்போ அந்த சேனல் வந்து ஒரு அரசியல் களமாக அரசியல் தொகுப்பாக வந்து மாறிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து தளபதி விஜய் வந்து காசு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சரி, அடுத்ததாக வந்து நடிகர் சூர்யா வந்து தொடர்ந்து தோல்வியிலே சந்திச்சு வந்துருக்காருங்க. இந்த சூழ்நிலையில வந்து அடுத்தடுத்த படங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வந்து போராடிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில கங்குவா படமும் மிகப்பெரிய தோல்வியை வந்து சந்திச்சிருக்குது. அதனால அடுத்தடுத்த படங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து சூர்யா நாற்பத்தி நாலு படத்தை வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்தோட ஹீரோயின் வந்து பூஜா ஹெக்டே அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படம் வந்து ஒரு ஒரு கேங்ஸ்டர் படமாக வந்து உருவாயிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த படத்தை தொடர்ந்து சூர்யா நாற்பத்தஞ்சு படத்தை வந்து நம்ம ஆர்ஜே பாலாஜி வந்து டைரக்ட் பண்ண போறாரு.
ஸ்க்ரீனில் பார்த்த ஒருத்தர், அதே மாதிரி என் கூட வேலை செய்கிறவருக்கு அவர் தெரியுன்றது நான் பெருமையாக பார்த்த ஒரு மனிதரை இன்னைக்கு டைரக்ட் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஆம், அதுக்கு முற்றிலும் ஒரே ஒரு காரணம் தான், அது சூர்யா சார் வந்து அந்த கதையை கேட்டு என்னை நம்பினது. Thank you so much for the trust sir.
இந்த படத்தோட ஸ்பெஷலே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா வந்து ஒரு லாயர் கெட்டப்பில் வந்து நடிக்கிறாருங்க. ஒரு வழக்கறிஞராக வராரு. அதனால வந்து ஜெய்பீம் படத்துக்கு அப்புறமா லாயர் கெட்டப்பை வந்து சூர்யா மீண்டும் வந்து கையில் எடுத்திருக்காரு. இந்த படம் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக கோயம்புத்தூரில் வந்து நடக்குது அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில் பல முக்கியமான இடங்கள்ல இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மாசாணியம்மன் கோயிலில் தான் இந்த படத்தோட பூஜையை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படத்தில் நட்ராஜ் நடிக்கிறாங்க, ஸ்வஸ்திகா நடிக்கிறாங்க. அப்படி வந்து இன்னும் ஏகப்பட்ட ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்கா நடிச்சிட்டு இருக்கிறதா வந்து நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஜாலியான ஒரு வழக்கறிஞராக வந்து நம்ம சூர்யா வந்து வரப்போகிறாரு அப்படிங்கிறது வந்து உறுதியாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்த படங்கள் சூர்யாவுக்கு ஒரு நல்ல படங்களாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இப்போவே வந்து அடுத்தடுத்த டேரக்டருக்கு ஒரு ரிக்வெஸ்ட்டாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் தலைவருக்கு ஒரு கம்பேக் படமாக நீங்கள் வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து நிறையவே சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சுது. சரி, அடுத்ததாக வந்து நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து வேற லெவலில் ஃபார்ம் ஆயிட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வந்து இந்த அமரன் படம் வந்து நானூறு கோடிக்கு மேலே வந்து வசூலாக இருக்குதுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து சினிமாவில் நம்ம விஜய்க்கு அப்புறமா அடுத்தது வந்து சிவகார்த்திகேயன் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து படங்களை வந்து கையில் வச்சிருக்காரு. முக்கியமான டேரக்டர்களை வந்து கைக்குள்ள வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிற ஒரு நடிகர் தான் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள். அப்படி வந்து சிவகார்த்திகேயன் வந்து அடுத்த ஏஆர் முருகதாஸ் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் கூட கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம சிவகார்த்திகேயன் வந்து ஒரு முக்கியமான டைரக்டர் கூட கை கோத்திருக்காரு. அவங்க வேற யாரும் இல்லை, சுதா கங்காரா. அவங்க கூட தான் வந்து அடுத்த படத்தில் கமிட் ஆயிருக்காரு. இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு நடிகர் வந்து ஒரு நெகட்டிவ் ரோலில் வந்து பண்ண போகிறாங்க. அவரு தான் நம்ம யாரு, நம்ம ஜெயம் ரவி. நம்ம ஜெயம் ரவி வந்து சிவகார்த்திகேயன் கூட ஒரு நெகட்டிவ் ரோலில் வந்து நடிக்க போகிறதா வந்து நியூஸ்லாம் வெளியாக இருக்குது. ஆல்ரெடி வந்து இந்த புறநானூறு படத்தில் வந்து சூர்யா வந்து நடிக்க வேண்டியது. சூர்யா வந்து இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிவுட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம சுதா கங்காரா ஃபீல் பண்ணனால அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு, கமிட்மெண்ட் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ வந்து நடிகரை வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் வந்து ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வந்திருக்காம், நம்ம சூர்யாவுக்கும் சுதா கங்காராவுக்கும். அதனால் இந்த படம் வந்து சூர்யா கையிலேருந்து நழுவி இப்போ வந்து சிவகார்த்திகேயன் கைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயன் கரெக்டான இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா வந்து இந்த படம் வந்து ஒரு சயின்டிஃபிக் படமாக வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப கிராண்டாகவும் கதைக்களம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே வந்து நம்ம ஜெயம் ரவி வந்து சிவா கூட நடிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவித்ததாகவும் சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து என்னதான் ஒரு சீனியர் நடிகர் கூட நடிக்கிறதுக்கு உண்டான மரியாதையை வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ஜெயம் ரவிக்கு கொடுத்து கொடு கொடுத்துட்டு வர்றதாகவும் வந்து இப்போ நியூஸ் எல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆக்டராக வந்து நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து மாறிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த படங்களில் தன்னோட கைவசம் வச்சிருக்காரு. இப்போ தளபதி விஜய் தளபதி விஜய் இல்லாத ஒரு இடத்த வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் பூர்த்தி பண்ணுறதுக்கு ரொம்பவே ரெடியாக இருக்கார் அப்படிங்கிறதா வந்து ஆணித்தனமான உண்மையாகவும் இருக்குது. சினிமாவும் அடுத்த தளபதியை வரவேற்க தயாராக இருக்குது அப்படிங்கிறதா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற சூழல். சரி, அடுத்ததாக வந்து இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் த்ரிஷா பேர் வந்து அடிக்கடி வந்து அடி வாங்கிட்டே இருக்குங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா வந்து த்ரிஷா வந்து விஜய் கூட ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்க, ரொம்ப க்ளோஸாக ஒட்டிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் வந்து ரொம்பவே வந்து சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு வந்துருக்குது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச கீர்த்தி சுரேஷோட மேரேஜுக்கு கோவாக்கு தனி விமானம் மூலமாக தளபதி விஜய் கூட த்ரிஷா வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதுக்கு மத்தியில் தளபதி விஜய் இத்தனை நாள் நடிகராக இருந்தார். இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறனால த்ரிஷாவை கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து தளபதி விஜய் கூட பழகுங்க, ரொம்ப உரசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்க ஃபேன்ஸ் வந்து த்ரிஷாவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறதா வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் சினிமா வல்லுநர்களெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப கேவலமாக கூட பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு தளபதி விஜய் மேலே ஒரு நெகட்டிவிட்டியாக வந்து நிறைய பேர் பேசுறதுக்கு எப்பவுமே ரெடியாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தளபதி விஜய் வந்து இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரசிகர்கள் இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து தளபதி விஜய் வந்து பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவங்களை வந்து தன்னோட பனை வீட்டுக்கு வந்து தளபதி விஜய் வந்து அழைச்சிட்டு வந்து அங்கே நிவாரண உதவிகளை வழங்கினார். இவர் வந்து அரசியல் களத்தில் இருக்கிறனால டைரெக்டாக பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகாமல் தன்னோட வீட்டுக்கு வரவழைச்சு நிவாரணம் வழங்குறாரு. இவர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நெகட்டிவிட்டியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு ஒரு சி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து தனி விமானம் மூலமாக ஒரு நடிகையோட வந்து தளபதி விஜய் போனதும் வந்து ஒரு அரசியல் சாயம் பூசி அவரை வந்து நெகட்டிவிட்டியாக இப்போ வந்து சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அடுத்தடுத்து வந்து தளபதி விஜய் விஜயோட நகர்வுகளை வந்து உற்று நோக்கிட்டு இருக்காங்க. எப்படா சான்ஸ் கிடைக்கும், விஜயகாந்த் மாதிரி தளபதி விஜயும் போட்டு அடித்து ஒரு மூலையில் உட்கார வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து இந்த மீடியா வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுல எல்லாம் வந்து தளபதி விஜய் வந்து சிக்குவாரா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அட்லி வந்து இன்னைக்கு பிரம்மாண்ட இயக்குனர் நம்பர் டூ அப்படிங்கிற பேரை வந்து எடுத்துக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து சங்கரோட அசிஸ்டண்ட்டாக இருந்து இன்னைக்கு சங்கருக்கு ஒரு படி மேலேயே போய் பிரம்மாண்டமான வெற்றி படங்களை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாலையும் வந்து நான் ஒரு முக்கியமான டேரக்டர் அப்படிங்கிற ஒரு கால் தடத்தை வந்து பதிச்சிருக்காரு நம்ம அட்லி. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து ப்ரொடியூசர் அவதாரம் மாதிரி எடுத்திருக்காரு. தெரி படத்தோட வெற்றியை தொடர்ந்து தெரி படத்தை வந்து ஹிந்தியில் ரீமேக் பண்ணி எடுக்கிறாரு. அந்த படத்தை தான் அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு வந்து பேபி ஜான் அப்படிங்கிற வந்து டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தில் வருண் தவான் மற்றும் கீர்த்தி சுரேஷ் வந்து இந்த படத்தில் வந்து நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ஒரு ப்ரொமோஷன் ஃபங்க்ஷனுக்காக வந்து ஒரு செட்டப் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஆங்கர் ஒருத்தர் வந்து அட்லியை வந்து உருவ கேலி பண்ணுற விதமாக ஒரு வந்து கேள்வியை கேட்டிருந்தார். என்னன்னா வந்து ஒரு உச்ச ஸ்டார், ஒரு உச்ச நட்சத்திரம் வந்து உங்களை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மீட் பண்ணும்போது எங்கே அட்லி வரலையா அப்படின்லாம் கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவரை வந்து கேலி பண்ணுற விதமாக வந்து கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து அட்லி வந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்து பதில் கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, செப்பல் ஷாட் கொடுத்த மாதிரி சொல்லியிருக்காரு. எப்பவுமே வந்து நான் வந்து என்னோட ஃபஸ்ட்டு படத்தை வந்து ஏஆர் முருகதாஸ் அவர்கள் தான் வந்து அந்த படத்தை எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து அட்லினா யார், அட்லி எப்படி இருப்பார் அப்படியெல்லாம் ஒரு உருவத்தை நினைச்செல்லாம் வந்து அவர் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கல. என்னோட திறமையை நம்பித்தான் வந்து அந்த படத்தை எனக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி என்னோட திறமையை பயன்படுத்தி அந்த படத்தை வெற்றிகரமாக எடுத்தேன். அதனால் உருவத்துக்கும் திறமைக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செருப்பால் அடிக்கிற விதமாக வந்து அந்த ஆங்கருக்கு பதிலடி கொடுத்துருக்காரு நம்ம அட்லி அவர்கள். ஏன்னா அட்லி அவர்கள் வந்து ரொம்ப யோசித்து பேசக்கூடிய ஆள். ஒரு விஷயத்தை வந்து எடுத்தவங்க ஒருத்தவங்கள பேச மாட்டார். பப்ளிக் ஆகட்டும், எந்த ஒரு நேர்லை ஆகட்டும், எப்படி இருந்தாலும் வந்து ரொம்பவே சிந்தித்து பேசக்கூடிய ஒரு நபர் தான் அட்லி. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டதை வந்து அதுக்கு அவர் அட்லி கொடுத்த பதில் வந்து யாருமே வந்து நினச்சி பார்த்துருக்கவே முடியாது. அந்த இடத்துல வேற யாராக இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஒரு நெருடல் இருந்திருக்கும். ஆனால் அட்லி அதெல்லாம் கூலாக ஹேண்டில் பண்ணி செருப்படி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நம்மளும் பேச கற்றுக்கணும் அப்படிங்கிறது நம்ம இந்த ஒரு இன்சிடென்ட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இத்தனை அப்டேட்டுகளோட இன்னைக்கு இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா கண்டென்ட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த சினிமாவில் இருக்கிற ஹாட்டான இன்ட்ரெஸ்டிங்கான யாருக்குமே தெரியாத விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து சொல்ல முடியும், நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ கண்டினியூஸாக பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கையும் போட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.